Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம குபேர பட்டு தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சாரீ பாருங்கள், செம்ம colour, violet with royal blue சேர்ந்த ஒரு கலர். இந்த இடத்துல மட்டும் இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இந்த ப்ளூ, அதாவது என்ன சொல்கிறது, ராமர் ப்ளூ மயில் ப்ளூ ரெண்டும் சேர்ந்த மாதிரி. இது உங்களுக்கு எப்படி லைட்டாக தெரியுதா என்னன்னு தெரியல, கேமராவில் நல்லா டார்க்காக இருக்குது இந்த கலர்லாம். வாங்க பார்க்கலாம். இதில் நான் இதே மாதிரி 4 கலர் வந்துச்சு இதே கலரில். ஆனால் 3ம் போயிடுச்சு. நான் வீடியோ போடுறதுக்குள்ளே எடுத்துட்டாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், செமையாக இருக்கு பாருங்கள் புடவை. இது வந்து ஃபுல்லாக உடம்பு, சரிங்களா? இது பார்த்திங்கன்னா ப்ளவுஸு. இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு, சரிங்களா? இது பார்த்திங்கன்னா முந்தி. இது வந்து முந்தி. இது முந்தி. இது வந்து உடம்பு பாருங்க. இது வந்து உடம்பு. இந்த தெரியுது பாருங்க, இப்போ தெரியுதுங்களா இந்த கலரு? அப்போ லைட்டாக தெரிஞ்சுது, இப்போ டார்க்காக இருக்கு பாருங்க. இந்த கலர் தான் நல்ல ஒரு மயில் ப்ளூ, மயில் கழுத்து ப்ளூவில் பார்டர் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா கல்யாண பொண்ணை இதில் வச்சு கூட்டிகிட்டு போகிற மாதிரி, சரிங்களா? அந்த மாதிரி இருக்குது பார்ட்ரு. இது பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லாக பூ பூவாக போட்டிருக்கு. இந்த பக்கம் சின்ன பார்ட்ரு. இதில் வந்து குட்டி குட்டியாக பால் பாலாக போட்டு குட்டி குட்டி மேங்கோ போட்ட மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து மேலே வரும். இது வந்து கீழே இருக்கிற பெரிய பார்டர். இது வந்து முந்தி. இந்த முந்திலையும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கு பாருங்க. அதே மாதிரியே, அதாவது உங்களுக்கு பார்டரில் என்ன கொடுத்துருக்காங்களோ, கல்யாண பொண்ணை வந்துட்டு இதில் கூப்பிட்டு போகிறாங்க சொன்னேன் தெரியுங்களா, அந்த மாதிரி இதுலேயும் போட்டிருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது வந்து குபேர பட்டு, சரிங்களா? இது வந்து முந்தி. இது பார்த்திங்கன்னா ப்ளவுஸு. ப்ளவுஸுக்கு ப்ளெயினாக கொடுத்து குட்டி குட்டி புட்டா மாதிரி கொடுத்துருக்காங்க. அது கைக்கு பார்த்திங்கன்னா இந்த பார்டர் கொடுத்துருக்காங்க கைக்கு, சரிங்களா? இந்த பார்டர் வந்து கைக்கு கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா உடம்பு சூப்பராக இருக்கு பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நான் தினமும் ஒரு ஒரு கலர் போடுறேன் உங்களுக்கு. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இது இந்த புடவையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 900 + 50 rupees shipping வரோங்க. உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.